டு ஸ்டடி கேட்டிருந்தீங்க, எங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு. யூனிட் 7 இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து தமிழ் யூனிட் 7ல் வந்து 15 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. எது எதுனா இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் வந்து அறநூல்கள் மட்டும் நான் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். நாலடியார் படிக்கணும், நான்மணிக்கடிகை படிக்கணும், பழமொழி 400 படிக்கணும், முதுமொழி காஞ்சி படிக்கணும், திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். இல்லை எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நியூ 11th and 12th சிறப்பு தமிழில் இது இருக்குது. ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பரில் வந்து அறநூல்கள் தலைப்பு போட்டுக்கோங்க. அறநூல் எங்கெல்லாம் நான் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க. அங்கே போய் கரெக்டாக எடுத்து படிங்க. அறநூல்கள் வந்து புதிய 11th புக்கில் சிறப்பு தமிழில் பாருங்கள். 11th and 12th பாருங்கள், சிறப்பு தமிழில் இருக்கும். இது அறநூலை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே என்னென்னா அறநூல்கள் தான். அடுத்துட்டு அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நாலடியாரை பற்றி நம்ம நியூ புக்கில் 6 to 12 பார்த்தோம்னா அழியாச்செல்வன்ற தலைப்பில் வந்து இருக்கும். ஓகேங்களா? 6th or 7th ரெண்டுல ஒன்று இருக்கும். அழியாச்செல்வம் என்ற தலைப்பு இருக்கும் பாருங்க. அழியாச்செல்வத்தில் நாலடியார். அதுக்கு அடுத்தது பழைய சமச்சீர் புக்கில் நாலடியார் என்ற தலைப்பு இருக்கும். பழைய சமச்சீர் புக்கு நாலடியார். அடுத்துட்டு 2003 எடிஷன் இருக்கு இல்லைங்களா? 2003 எடிஷனுடைய 6th புக்கில் நாலடியார் இருக்கும். 2003 எடிஷன். அடுத்துட்டு நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? இது சமச்சீர் புக்கில் நான்மணிக்கடிகை இருக்கும். இது 2003 எடிஷனில் நான்மணிக்கடிகை இருக்கும். அடுத்து பழமொழி 400 இருக்கு இல்லைங்களா? எங்கே இருக்குன்னா நம்ம நியூ புக்கில் விருந்தோம்பல்ன்ற தலைப்பில் வந்து இருக்கும். மூன்றுரை அரையனார் எழுதிய பழமொழி 400. அடுத்தது பழைய புக்கில் சமச்சீர் புக்கில் பழமொழி 400 இருக்கும். 2003 எடிஷன்லையும் பழமொழி 400 இருக்கும். 2003 எடிஷனில் பழமொழி 400 இருக்கும். அடுத்துட்டு முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் எழுதிய சமச்சீர் புக்கில் இருக்கும். திரிகடுகம் சமச்சீர் புக்கில் இருக்குது. அதே திரிகடுகம் வந்து 2003 எடிஷன்ல இருக்குது. இனியவை 40 சமச்சீர் புக்கில் இருக்குது. அடுத்தது சிறுபஞ்ச மூலம் பழைய புக்கில் இருக்குது. நியூ புக்கில் சிறுபஞ்ச மூலத்தை பற்றி புறநானூறுன்ற பாடலில் அடியில் 9 9th book இருக்குது. அந்த 9th புக்கில் புறநானூறுன்னு ஒரு பாடல் இருக்கும். புறநானூறில் ஒரு மேற்கோளாக சிறுபஞ்ச மூலத்தை காட்டியிருப்பாங்க. இந்த 4 லைன் மட்டும், இந்த 4 லைனை மட்டும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு இது விடுபட்டிருக்கும். ஓகேங்களா? ஒரு மூலையில் அங்கங்கே மூலையில் சின்ன சின்னதாக பாக்ஸ் கட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்தி இது. அதில் சிறுபஞ்ச மூலன்ற பாடல் வந்து இது மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? மெட்டீரியல் வாங்கினவங்களும் நான் குரூப்பில் போடுறேன், அது அந்த இமேஜ் போடுறேன், பார்த்து எழுதிக்கோங்க. இல்லையா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிக்குவோம், இந்த ஒரு பாட்டை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாடலுடைய லைன் வந்து கேட்க மாட்டோம், சும்மா சொல்கிறேன், இந்த எழுதி வச்சுக்கோங்க. இந்த பாடல் லைன் வந்து சிறுபஞ்ச மூலன்ற நூல் எங்கே இருக்குன்னா புறநானூற்றில் ஒரு மேற்கோளாக சிறுபஞ்ச மூலத்தை காட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? 9th புறநானூறில் இந்த பாடலில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது மட்டும் இந்த இது விடுபட்டிருக்கும். அடுத்துட்டு சிறுபஞ்ச மூலம் பழைய சமச்சீர் புக்கு, சிறுபஞ்ச மூலம் நியூ புக்கு, ஏலாதி பழைய சமச்சீர் புக்கு, ஏலாதி வந்து 2003 edition book, Acharakkovai new book, Moothurai new book, Avvaiyar தொடர்பான செய்திகள் நியூ புக்கு, புறநானூரில் ஔவையாரை பற்றி தகவல் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் எடுத்து படிங்க ஔவையாரை பற்றி. அடுத்து மூதுரை என்ற தலைப்பு 2003 எடிஷனில் கொடுத்துருக்காங்க ஔவையாரை பற்றி, அதை எடுத்து படிங்க. அடுத்தது இந்நிலை என்ற நூல் பொய்கையார் எழுதிய நூலை பற்றி இந்நிலை என்றது பழைய 2003 எழுதி எடுத்து படிங்க. அவ்வளோதான். மீதி கவர்மெண்ட் மெட்டீரியல், அறநூல்களை பற்றிய கவர்மெண்ட் மெட்டீரியல் அந்த சிலபஸ் முன்னாடி கொடுத்துருக்கா இல்லையா, அதில் இருக்கிற ஒவ்வொரு தலைப்பும் வந்துட்டுன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல். அதில் இன்னா 40 வந்து சிலபஸில் இருக்குது. சிலபஸில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இன்னா 40ன்னு இருக்குது. ஆனால் 6 to 12 new old 2003 எந்த எடிஷனுமே இன்னா 40 பாடல் வந்து புக்கில் இருக்காது. அந்த புக்கில் கவர் ஆகாத தலைப்பு வந்து இந்த இன்னா 40 கவர்மெண்ட் மெட்டீரியலில் படிச்சுக்கோங்க. இது எல்லாமே புக்கில் கவர் ஆகும். அப்போ நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு என்னென்னா 6வதுலேருந்து 6 to 12 2003 எடிஷனுடைய பிடிஎஃப், அடுத்து 6 to 12 சமச்சீர் புக்கு பிடிஎஃப், 6 to 12 new book PDF. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் குரூப்பில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதை வச்சு இந்த வேர் டு ஸ்டடியை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, தேடி சரியாக படிச்சுக்கோங்க அந்த டெஸ்ட்டுக்கு தேவையானது. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னென்னா இந்த டெஸ்ட்டுக்கு தேவையான தலைப்பு. இது அறநூல்கள் நீங்கள் எங்கெல்லாம் படிக்கணுன்றது இந்த மாதிரி எந்தெந்த எடிஷன் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் சிங்கிள் பிடிஎஃபாக நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் இதில் நீங்கள் சர்ச் பண்ணி எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குதோ அதை பார்த்து படிச்சீங்கன்னா போதும்.